வணக்கம், நான் இயக்குனர் திவ்யபாரதி. கடும் ஒரு போராட்டங்களுக்கு மத்தியில் ஒரு 6 வருட கால போராட்டம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 6 வருட கால போராட்டம். அப்படி ஒரு போராட்டங்களுக்கு மத்தியில் நாங்கள் உருவாக்கின ஜில்லு அப்படிங்கிற திருநங்கைகள் வாழ்வு குறித்த ஒரு முழு நீள திரைப்படம் கடந்த செப்டம்பர் இறுதியில் Blacksheep Value OTTல ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற செய்தி உங்களை பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். பொதுவாக இங்கே பார்வை என்ன இருக்குன்னா, ஒரு ஓடிடியில் ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா விலை கொடுத்து அந்த படத்தை வாங்கிட்டாங்க, இல்லை அந்த படக்குழுவினர் தயாரிப்பாளர் எல்லாமே செட்டில் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கும். பட் சினிமா அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கொடூரமானது. அது எங்களை மாதிரி நேர்மையான படைப்புகளை மாற்று சினிமா மீது காதல் கொண்டு எடுக்கிற எங்களை மாதிரி நேர்மையான படைப்பாளர்களுக்கு எங்களுக்கு இந்த பாதை அவ்வளோ ஈஸியாலாம் இல்லை. ஏன்னா ஜில்லு படத்தை Blacksheep Value OTT விலை கொடுத்து வாங்கலை, 65% 35% அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்ல தான் இந்த படம். அதாவது யாரா ஒத்தால் நீங்கள் ஜில்லு படத்தை பார்த்தீங்கன்னா, அதுவும் இல்லாமல் ஜில்லு படத்தை பார்க்குறதுக்கு அவங்க நிர்ணயிச்சிருக்க தொகை வெறும் 30 ரூபாய் தான். ஸோ அப்படி 30 ரூபாய் செலுத்தி நீங்கள் யாராவது அந்த ஓடிடியில் ப்ராப்பராக அந்த ஓடிடியில் பார்த்தீங்கன்னா 19 ரூபா 50 காசு தான் தயாரிப்பாளருக்கு போகும். இது ஒரு வருட கால ஒப்பந்தம். ஸோ இந்த ஒரு வருட காலம் முழுக்க இப்படி 19 ரூபா 50 காசு எவ்வளோ போனாலும் தயாரிப்பாளரால் இந்த போட்ட தொகையிலேருந்து ஒரு பகுதியை கூட எடுக்க முடியாது. அந்த தயாரிப்பாளருடைய குடும்பம் இதுக்கு போட்ட தொகை அப்படிங்கிறது கடல்ல போட்டதாக தான் நினைக்கிறாங்க. அப்படி ஒரு பெரிய லாஸை அந்த குடும்பம் சந்திச்சிருக்கு. ஸோ உண்மையிலேயே மாற்று சினிமா மீது, நேர்மையான படைப்புகள் மீது, விளிம்பு நிலை மக்கள் மீது, இந்த விளிம்பு நிலை மக்கள் குறித்த படைப்புகளை எடுக்கிற இயக்குநர்கள் மீது மரியாதை வச்சிருக்கவங்க, இந்த வேலைகள்லாம் முக்கியம் தமிழ் சினிமாக்கு, இது மாதிரி படைப்புகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவசியம் Blacksheep Value OTTல 30 ரூபா செலுத்தி இந்த படத்தை பாருங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப நேர்மையான எண்ணத்தோட இந்த படத்தை செய்ய முயற்சி பண்ண தயாரிப்பாளருக்கு, இல்லை அவ்வளோ பெரிய உழைப்பை செலுத்தின அத்தனை திருநங்கைகளுக்கு, பின்னாடி இருக்கிற அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதனால இப்போது இன்னைக்கு டெலிகிராம், அப்புறம் நிறைய கேபிள் டிவி, பைரசி வெர்ஷன் சொல்லிட்டு ஏகப்பட்ட திருட்டுத்தனமாக ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ் மாதிரி எங்களுடைய ஜில்லு படம் பரவிட்டு இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். நான் இருக்கிற குழுவிலேயே என்னுடைய ஜில்லு படம் 7 வருஷம் பொத்தி பொத்தி காத்த ஜில்லு படம் சும்மா ஏதோ ஒரு இமேஜ் மாதிரி ஒரு ஃபார்வர்ட் மெசேஜில் வந்து விழுகிறப்போ ஒரு படைப்பாளியாக அது என்ன சொல்கிறது, அது ஒரு பெரும் சித்திரவதையை ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவிக்கிறோம். அதனால் இப்படியான படைப்புகள் நாங்கள் ஒன்றும், நான் ஒரு ரொம்ப கமர்ஷியல் படம் எடுத்து, நான் சமூகத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு குப்பையான படத்தை எடுத்து அதை அவசியம் பாருங்க அப்படிங்கிற கிளைமை உங்ககிட்ட வைக்கவே மாட்டேன். நான் உங்களை எதிர்கொள்ளக்கூட எனக்கு எந்த தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே நான் பின்தங்கிடுவேன். ஆனால் இப்படி ஒரு நேர்மையான படைப்பை கொடுத்ததுனால அது ஒரு விளிம்புநிலை சமூகம், திருநங்கைகள் சமூகம் குறித்து ஒரு பெரிய மித்து இருக்கு, அது ஒரு பெரிய மாய உலகமாக தான் இந்த தமிழ் சமூகம் பார்த்துட்டு இருக்கு.
அதெல்லாம் ரொம்ப தப்பெண்ணங்களால் தான் அவங்கள நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஸோ ஜில்லு படம் அது அத்தனையும் தவிடு பொடியாக்கும். இது மாதிரியான மாற்று சினிமாவை உயிரை பணைய வச்சு, வாழ்க்கையை பணைய வச்சு தொடர்ந்து எடுக்கிறோன்னா தோழர்கள் இருக்கிறாங்க, அமைப்புகள் இருக்குது, இங்கே இருக்க ஜனநாயக சக்திகள் இதை கொண்டாடுவாங்க, தூக்கிட்டு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தொடர்ந்து இதில் இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஜில்லு படத்தோட ரிலீஸ்க்கு பின்னாடி அப்படியான திரையிடல் நிகழ்வுகள் தமிழகம் முழுக்க நடக்கும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுவும் நடக்கிறதுல ஒரு பெரிய தொய்வு இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற ஜனநாயக சக்திகளை நோக்கி நான் ஒரு வேண்டுகோளாகவே, ஜில்லு பட குழுவினருடைய சார்பாக நான் ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். தயவு செய்து ஜில்லு படத்தோடைய ஸ்க்ரீனிங்கை வாய்ப்புள்ள இடங்கள்ல, அது டிக்கெட் சோர்ஸாவோ ப்ரைவேட் ஸ்க்ரீனிங்காக எப்படி வேணால் கல்லூரி மாணவர்கள் மத்தியில், பள்ளி மாணவர்கள் மத்தியில் ஏற்பாடு செய்கிறதுக்கான முன்முயற்சிகளை நீங்கள் எடுக்கணுங்கிற வேண்டுகோளையும் இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்க விரும்புகிறேன். நான் மொத்தமாக சொல்ல விரும்புகிறது 3 விஷயம்தான். Blacksheep Value OTTயில் 30 ரூபா செலுத்தி இந்த படத்தை பாருங்கள். அப்படி செலுத்தி பார்க்குறதுனால வெறும் 19 ரூபா 50 காசு தயாரிப்பாளருக்கு போக போகுது. அப்புறம் இந்த பைரசி வெர்ஷன், திருட்டுத்தனமாக வரக்கூடிய இந்த பைரசி வெர்ஷன்ஸை பார்க்காதீங்க. அப்படி பார்த்தாலும் அதுக்கான உரிய தொகையை ஓடிடிலேயோ இல்லைன்னா படக்குழுவினருக்கோ செலுத்துறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. இங்கே இருக்கிற ஜனநாயக சக்திகள் ஜில்லு படத்தோடைய திரையிடலை தமிழகம் முழுவதும் வாய்ப்புள்ள இடங்கள்ல, சிறுசோ பெருசோ வாய்ப்புள்ள இடங்கள்ல தொடர்ந்து நிகழ்த்த ஏதோ ஒரு வகையில் முன்முயற்சியை செய்யுங்க. அதுதான் இந்த நேர்மையான படைப்பாளிகளுக்கு, நேர்மையான படைப்புக்கு தன்னோட வாழ்க்கை இழந்து இவ்வளோ பெரிய தொகையை போட்டு நிற்கிற அந்த தயாரிப்பாளர் குடும்பத்துக்கு நாம் செய்கிற ஒரு சின்ன உதவியாக இருக்கும். நன்றி.